மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
வவுனியா மன்னார் வீதியில் நோயாளர் காவு வண்டியிலிருந்து குதித்த பெண் வைத்தியர். தவறாக வழிநடத்தப்பட்ட மஹிந்த படுதோல்வி அடைய போகும் நாமல். மன்னாரில் பாடசாலை அதிபரை மாற்றக்கோரி வெடித்த போராட்டம். மக்கள் மீண்டும் வரிசையில் காத்திருக்க நேரிடும் எச்சரிக்கை விடுக்கும் ஜனாதிபதி. வறிய குடும்பங்களுக்கு 20,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் சஜித் பிரேமதாச. தேசிய அடையாள அட்டைக்காக விண்ணப்பம் அனுப்பியவர்களுக்கான அறிவிப்பு. முல்லைத்தீவின் கிராமங்களில் களையிழந்துள்ள ஜனாதிபதி தேர்தல் பரப்புரைகள். சஜித்தின் ஆட்சியில் நீண்டகால பிரச்சினைகளை தீர்க்கலாம் ரிசார்ட் பதியுதீன்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கடத்தி செல்லப்பட்ட பெண் வைத்தியர் ஒருவர் நோயாளர் காவு வண்டியில் குதித்த நிலையில் அங்கு கூடியவர்கள் சாரதி மீது தாக்குதல் நடாத்தியுள்ளதுடன் இருவர் நெளுக்குளம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று மன்னார் வீதியில் இடம்பெற்றுள்ளது. வவுனியா வைத்தியசாலையிலிருந்து பம்பைமடு பகுதியில் உள்ள ஆயுர்வேத வைத்தியசாலைக்கு நோயாளர் காவு வண்டியில் உணவு கொண்டு சென்றுள்ளனர். குறித்த உணவை வழங்கிவிட்டு நோயாளர் காவு வண்டி வவுனியா நோக்கி வந்தபோது வீதியில் நின்ற பெண் வைத்தியர் ஒருவர் நோயாளர் காவு வண்டியில் மறித்து ஏறியுள்ளார். குறித்த ஆயுர்வேத பெண் வைத்தியரை ஏற்றிக்கொண்டு வவுனியா நோக்கி சென்ற நோயாளர் காவு வண்டி வேப்பங்குளம் பகுதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் எரிபொருளை நிரப்பிவிட்டு மீண்டும் மன்னார் வீதியூடாக பம்பைமடு நோக்கி புறப்பட்ட நிலையில் நோயாளர் காவு வண்டியில் இருந்த பெண் வைத்தியர் நோயாளர் காவு வண்டி கதவை திறந்து கீழே குதித்துள்ளார். இதனால் குறித்த பெண் வைத்தியர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு கூடிய மக்களிடம் தன்னை கடத்திச் செல்ல முற்பட்டதாக பெண் வைத்தியர் தெரிவித்ததை அடுத்து நோயாளர் காவு வண்டியை மறித்து அதன் சாரதி மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் நெளுக்குளம் போலீசில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து கைது செய்யப்பட்டவர்களும் நோயாளர் காவு வண்டியையும் நெளுக்குளம் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் வைத்தியசாலை உதவி பணிப்பாளர் உள்ளிட்ட குழுவினர் நெளுக்குளம் போலீஸ் நிலையத்திற்கு சென்று நோயாளர் காவு வண்டியை விடுவித்துள்ளதுடன் குறித்த முறைப்பாட்டை மீளப்பெறச் செய்வதற்கான முயற்சிகளும் இடம்பெற்று வருவதாக தெரிய வருகின்றது. இது தொடர்பில் நெளுக்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதேவேளை குறித்த சாரதி தனது வீட்டிற்கு செல்ல வாகனத்தை திருப்பிய போதே குறித்த சகோதர மொழி பெண் வைத்தியர் அச்சம் காரணமாக குதித்ததாக வைத்தியசாலை தரப்பால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் தீர்மானத்திலேயே பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச இருந்தார். இதை எம்மிடம் பலமுறை அவர் குறிப்பிட்டார். ஆனால் கட்சியின் நலன் விரும்பிகள் என்று குறிப்பிட்டுக் கொள்பவர்கள் இறுதி தருணத்தில் அவரை தவறாக வழிநடத்தினர். ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தேர்தலில் படுதோல்வியடைவார் என்பதை உறுதியாக குறிப்பிட முடியும். இவ்வாறு ஆளும் தரப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake தெரிவித்தார். கொழும்பில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களை உள்ளடக்கிய வகையில் பரந்துபட்ட அரசியல் கூட்டணியை உருவாக்குவதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளன. கூட்டணியின் பெயர் மற்றும் சின்னம் தொடர்பான விவரங்களை வெகு விரைவில் அறிவிப்போம். மக்கள் ஐக்கிய முன்னணியின் தலைவரும் பிரதமருமான தினேஷ் குணவர்த்தன தலைமையில் பரந்துபட்ட அரசியல் கூட்டணி அங்குரார்ப்பணம் செய்யப்படும். இந்த கூட்டணியூடாகவே பொதுத் தேர்தலில் போட்டியிடுவோம். கட்சியிலிருந்து விலகிச் சென்ற சிரேஷ்ட உறுப்பினர்களை மீண்டும் கட்சிக்குள் இணைத்துக் கொள்வதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு பலமுறை வலியுறுத்தினோம். இருப்பினும் இதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் வங்காலை புனித ஆனாள் கல்லூரி தேசிய பாடசாலையின் அதிபரை உடனடியாக மாற்றக் கோரி பெற்றோர் மற்றும் பழைய மாணவர்கள் இணைந்து கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது பாடசாலைக்கு முன் நேற்றைய தினம் திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது பிள்ளைகளின் பாழாக்காதே, ஒழுக்கமில்லாத உன்னால் எப்படி ஒழுக்கமான சமுதாயத்தை உருவாக்க முடியும், ஒரு குடும்பத்திற்காக ஊரை அழிப்பதா உள்ளிட்ட பல்வேறு வசனங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னார் வங்காலை புனித ஆனாள் கல்லூரி தேசிய பாடசாலை கடந்த பல வருடங்களாக கல்வியிலும் விளையாட்டு நிகழ்வுகளிலும் ஏனைய போட்டிகளிலும் சாதனை நிலைநாட்டி வந்த நிலையில் அண்மை காலங்களாக பாடசாலை சகல துறைகளிலும் கீழ்மட்டத்தை அடையும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதுடன் நீண்ட காலமாக உரிய அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்த போதும் இதுவரை குறித்த அதிபரை மாற்ற எவ்வித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்நிலையில் பெற்றோர் மற்றும் பழைய மாணவர்கள் இணைந்து குறித்த போராட்டத்தை முன்னெடுத்ததாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் மக்கள் மீண்டும் வரிசையில் காத்திருக்க நேரிடும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தை மாற்றி சஜித் பிரேமதாச அல்லது அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரில் யாரையேனும் ஜனாதிபதியாக தெரிவு செய்தால் நாட்டில் மீண்டும் நெருக்கடி நிலை ஏற்படும் என குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் சட்டத்தரணிகளுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையில் திருத்தங்களை செய்ய முயற்சித்தால் இந்த நிலைமை ஏற்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 18 நாடுகள் சர்வதேச நாணய நிதியம், ஆசிய அபிவிருத்தி வங்கி, உலக வங்கி உள்ளிட்டவற்றுடன் ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் அனைத்து வறிய குடும்பங்களுக்கும் மாதாந்தம் சுமார் 20,000 ரூபாய் வழங்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சேருவாவில பகுதியில் இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் தமது ஆட்சியின் கீழ் இவ்வாறு கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். சனசவிய, சமுர்த்தி மற்றும் அஸ்வெசும உள்ளிட்ட சமூக நலன்புரி திட்டங்களின் நல்ல பண்புகள் அனைத்தையும் உள்ளடக்கிய புதிய திட்டம் உருவாக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டங்களில் காணப்படும் குறைபாடுகள் நீக்கப்படும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தேசிய அடையாள அட்டைக்காக விண்ணப்பம் அனுப்பி அவை கிடைக்கப்பெறாதவர்களுக்கு விசேட கடிதம் ஒன்று வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக இந்த விசேட கடிதம் வழங்கப்படும் என ஆட்பதிவு திணைக்களத்தின் தென் மாகாண உதவி ஆணையாளர் MLA Sanjeeva தெரிவித்துள்ளார். ஒருநாள் சேவையினூடாக தென் மாகாண காரியாலயத்தில் 300 தேசிய அடையாள அட்டைகள் நாள்தோறும் விநியோகிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் எந்த ஒரு பாகத்தில் வசிப்பவரும் இதற்காக விண்ணப்பம் அனுப்ப முடியும் என குறிப்பிட்டுள்ளார். சாதாரண சேவையினூடாக வருடம் ஒன்றுக்கு 4 லட்சம் முதல் 40,000 முதல் 45,000 தேசிய அடையாள அட்டைகள் வழங்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள கிராமங்களில் ஜனாதிபதி தேர்தல் பரப்புரைகள் களையிழந்துள்ளன. ஜனாதிபதி தேர்தலுக்கான புதிய திகதி அறிவிப்புடன் தீவிரமடைந்த ஜனாதிபதி தேர்தல் திருவிழா முல்லைத்தீவில் உள்ள கிராமங்களில் எத்தகைய தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. மக்கள் அப்படியொன்று நடைபெறுவதாக அறிந்திராதவர்கள் போல இயல்பாக ஆரவாரமற்று தங்கள் அன்றாட காரியங்களில் ஈடுபட்டு வருவதாக சமூக செயற்பாட்டாளர்கள் பலர் தங்கள் அவதானங்களை பகிர்ந்து கொண்டுள்ளனர். எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் நாளில் நாடு முழுவதும் இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக போட்டியிடும் 39 வேட்பாளர்களில் பலரை அறிந்திராத மக்கள் கிராமப்புறங்களில் வாழும் மக்கள் இருப்பதை அவதானிக்க முடிவதாக தெரிய வருகின்றது. சஜித்தின் வெற்றியில் எமது நீண்டகால பிரச்சினைகளுக்குரிய தீர்வுகளை காணலாம் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியிருந்தார். கட்சிகளிலிருந்து தனிநபர்கள் பிரிந்து செல்வதால் பெருமளவிலான வாக்குகள் குறைவடைவதில்லை. கட்சியை நம்பித்தான் அதிகளவிலானோர் வாக்களிப்பார்கள். தேர்தல் முடிவு நன்மையானதாகவே அமையும் என்பதுடன் ஜனாதிபதியுடன் அதிக அளவிலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் தேர்தல் முடிவில் எத்தனை லட்சம் வாக்குகளை பெற்றார் என்பது தெரியவரும். பொருளாதார நெருக்கடியில் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள இந்த வேளைகளில் இவ்வாறான நிலைக்கு காரணமானவர்களே இன்று ரணில் விக்ரமசிங்கவின் பின்னால் உள்ளனர். எனவே எல்லோரும் சேர்ந்து வேலை செய்கின்ற போது நாட்டை கட்டியெழுப்பலாம். வறுமையினை போக்கி எமது நீண்டகால பிரச்சினைகளுக்குரிய தீர்வுகளை காணலாம். சஜித் பிரேமதாசவை வெற்றி கொள்ள அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.